அனைவருக்கும் வணக்கம். கல்பாக்கத்திலிருந்து பொன்கதிரவன். செப்டம்பர் 19 பிரேசிலிய கல்வியாளரும் மெய்யியலாளருமான பவுலோ ஃப்ரையர் பிறந்த தினம். கற்றல் கலையில் நுண்ணாய்வுடைய திறனுடன் பல புத்தகங்களை எழுதியுள்ளார். ஒடுக்கப்பட்டவர்களின் விடுதலைக்கான கல்வி முறை என்கிற புத்தகம் அவரது சிறந்த படைப்பாக கருதப்படுகிறது. இப்புத்தகமே ஒடுக்கப்பட்டவர்களின் விடுதலைக்கான கல்வி முறை இயக்கத்தின் அடித்தளமாகவும் அமைந்தது. பவுலோ ஃப்ரையர் 1921ஆம் ஆண்டில் செப்டம்பர் 19ஆம் நாள் பிரேசிலில் பிறந்தார். உலகத்தின் மிக பெரும் பொருளாதார மந்தம் 1930களில் ஏற்பட்ட நேரம் இவரது குடும்பத்தையும் பாதித்தது. அந்த நேரம் கடும் பசினியும் பட்டினியும் பவுலோ ஃப்ரையரை வாட்டியது. இந்த வறுமையின் காரணமாக அவரது படிப்பு 4 ஆண்டுகள் தாமதப்பட்டது. அந்த நேரத்தில் அவர் அருகாமையில் இருந்த சேரியில் வசிக்கும் சிறுவருடன் கால்பந்து விளையாடிபடியே கழித்தார். அந்த சிறுவருடன் அவர் மிகுந்த நட்புடன் இருந்த காலத்தில் அவர் ஏராளமான விஷயங்களை கற்றார். கற்றல் என்பது வேறு, படிப்பு என்பது வேறு என்பதை அங்கு உணர்கிறார் பவுலோ ஃப்ரையர். பசிக்கும் படிப்புக்கும் உள்ள தொடர்புகளை பற்றி சிந்திக்கும் பவுலோ ஃப்ரையர், வகுப்பறையில் ஒருவன் பட்டினியாக அமர்ந்திருந்தால் நிச்சயமாக அவனுக்கு அங்கு நடத்தப்படும் பாடங்கள் புரியாது. அது புரியாததற்கு காரணம் அவன் மந்தமானவனோ அல்லது படிப்பில் ஆர்வம் குறைவானவனோ என்பது அல்ல என்கிறார் பவுலோ ஃப்ரையர். அனுபவம் வர்க்கம் மற்றும் அறிவுக்கு இடையிலான உறவை எனக்கு மீண்டும் காட்டியது என்கிறார். 1943இல் பவுலோ ஃப்ரையர் சட்டம் பயின்றார். 1946இல் அவர் கல்வித்துறையின் இயக்குநராக நியமிக்கப்பட்டார். 1961இல் கலாச்சாரத்துறையின் இயக்குநரானார். 1964இல் அங்கு நடந்த இராணுவ ஆட்சியின் போது 70 நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். அதன்பின் சிறிது நாட்கள் பொலிவியாவில் இருந்துவிட்டு பிறகு சிலியில் கிறிஸ்துவ ஜனநாயக விவசாய சீர்திருத்த இயக்கம் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு மற்றும் விவசாய அமைப்பு ஆகியவற்றில் 5 ஆண்டுகள் வேலை செய்தார். 1967இல் விடுதலையின் ஆயுதமான கல்வி, Education as the Practice of Freedom என்கிற அவரது முதல் நூல் வெளியானது. 1968இல் அவரது ஒடுக்கப்பட்டவர்களின் விடுதலைக்கான கல்வி நூல் வெளியானது. போர்த்துகீசிய மொழியில் வெளியான இந்த நூல் 1970இல் தான் ஆங்கிலத்தில் மொழியாக்கம் செய்யப்பட்டது. பவுலோ ஃப்ரையர் மே 2, 1997இல் இதய கோளாறு காரணமாக இறந்தார்.
இதை ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் ஜெர்மன் தமிழருவி வானொலி நிலையத்தாருக்கு சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.